முக்கோணம் episode ஆறு. திருமணம் முடிந்து சில மாதங்களுக்கு பின் தந்தை சொல்லாமல் கொள்ளாமல் திடீரென வீட்டிற்கு வந்திருப்பதை பார்த்தபோது நிவேதாவிற்கு தலைக்கால் புரியாமல் ஒரு சந்தோஷம் எழுந்தது. அவள் உற்சாகத்துடன் தன் தந்தையை பார்க்க ஓடினாள். அங்கு உள்ள யாரும் அவள் கண்ணுக்கு தென்படவில்லை. அந்நேரம் ஆனந்த கண்ணீருடன் தன் தந்தையை வரவேற்றார் நிவேதா. அதைத் தொடர்ந்து சித்தார்த்தும் பின்வந்து, வாங்க மாமா, ஒரு கால் பண்ணிருக்கலாமே, நான் உங்களை வந்து கார்ல கூட்டிட்டு வந்திருப்பேனே. இல்லை மாப்பிள்ள, ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் தான் சொல்லாம வந்தேன். நிவேதாவுக்கு இது ரொம்ப பிடிக்கும் சர்ப்ரைஸ் கொடுக்கறது. பின் குணசேகரன் தன் சம்மந்தியான செல்வநாயகியை பார்த்து தன் வணக்கத்தை கொடுத்தார். பதிலுக்கு செல்வநாயகியும் அவர்களுடைய மகளாகிய மலர்விழியும் எழுந்து நின்று மரியாதை செலுத்தி அவரை வரவேற்று டைனிங் ஹாலில் அமர வைத்தனர். நிவேதா சித்தார்த்தை மறந்து தன் தந்தைக்கு உணவு பரிமாற ஆரம்பித்தாள். சித்தார்த் தனக்கு தேவையான உணவை தானே எடுத்து பரிமாறிக்கொண்டு சாப்பிடத் தொடங்கினான். அப்பொழுது மலர்விழி இதை கவனித்து தன் தாயிடம் காதில் முணுமுணுத்தாள். செல்வநாயகி உடனே நிவேதாவை பார்த்து, பரிமாறினது போதுமா, நீயும் உட்கார்ந்து சாப்பிடு என்றாள். அதை கவனித்த குணசேகரன் நிவேதாவை பார்த்து, நீயும் சாப்பிட்டுடா, மாப்பிள்ளை அங்க பாரு தனியா சாப்பிட்டுட்டு இருக்காரு என்றார். நிவேதா சித்தார்த்தை பார்த்தாள். அங்கு சித்தார்த் தானே பரிமாறிக்கொண்டு சாப்பிடுவதைக் கண்டு சித்தார்த்திடம் அழகாக கண்களில் மன்னிப்பு கேட்டாள். பதிலுக்கு சித்தார்த்தோ கண்களால் பேசினான். அந்த காதல் பாஷை அழகானது அந்நேரம். அதை கவனித்த சோனாவும் சௌமியாவும் சாப்பிடும்போது கூட இவங்களுக்கு ரொமான்ஸ் தான் என கிண்டல் செய்தனர். அந்த காலை நேர உணவின் போது நடந்த உரையாடல் முடிந்து ஒவ்வொருவரும் அன்றைய நாளின் பொழுதை கழிக்க சென்றனர். குணசேகரன் சித்தார்த்தை பார்த்து, மாப்பிள்ள நான் கொஞ்சம் தனியா பேசணும் உங்ககிட்ட. என்ன சொல்லுங்க மாமா என்றார் சித்தார்த். இன்னைக்கு ஏதாவது உங்களுக்கு வேலை இருக்கா மாப்பிள்ள? இல்லை மாமா, இன்னைக்கு சண்டே, ஆஃபீஸ் ஒர்க் இல்லை. நிவேதாவை கூட்டிட்டு எங்கேயாவது வெளியே போகலான்னு ஒரு பிளான் வச்சுருக்கேன். இப்போ நீங்களும் இங்கே இருக்கீங்க, அதனால் என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன். இல்லை மாப்பிள்ள, என்னுடைய நண்பன் சுகுமாரன் தெரியும்ல உங்களுக்கு?
தெரியும் மாமா, சொல்லுங்க. இல்லை மாப்பிள்ளை, அவன் உங்கள் ரெண்டு பேரையும் வீட்டுக்கு லஞ்சுக்கு வர சொல்லி என்கிட்ட சொல்லியிருந்தான். அதான் உங்களை வந்து கூட்டிகிட்டு போகலான்னு நானும் இங்கே வந்திருக்கேன். உங்களுக்கு சுகுமாரன் வீட்டில் விருந்து சாப்பிட சம்மதமா என்றார் குணசேகரன். உடனே நிவேதா, அங்கிள் வீட்டுக்கு வர எனக்கு சம்மதமானு கேட்குறீங்க அப்பா? வான்னு சொன்னால் நாங்கள் கிளம்பி வரப்போகிறோம். ஆமாம், அதானே இன்றைய பிளான், சுகுமாரன் அங்கிள் வீட்டுக்கு விருந்து சாப்பிட போகிறோம். ஓகேவா நிவேதா? ஓகேவா மாமா? சரி மாப்பிள்ளை என்று சொல்லி அவர்களது பயணம் சுகுமாரன் வீட்டை நோக்கி நகர்ந்தது. அந்த கார் பயணத்தின் போது கூட குணசேகரன் மனதில் சிந்தனை ஓடிக்கொண்டே இருந்தது. நிவேதாவின் ஐஏஎஸ் கனவு தடைப்பட்டு இருப்பதை அறிந்து அதை சித்தார்த்திடம் சொல்ல சுகுமாரன் வீடு ஒரு சரியான இடம் என அறிந்து அவர்களை அங்கு அழைத்து செல்கிறார் குணசேகரன். முக்கோணம் தொடரும்.